நீ தோற்று போனவன் என்று சொல்வதற்காகவே உன்னை சுற்றி ஏராளமானோர் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் உழைப்பையும் உன் நகர்வுகளையும் பார்த்து உன்னை முட்டாள் என்று சொல்வார்கள். நீ அனைத்தையும் இழக்கப் போகிறாய் என்றும் சொல்வார்கள். உன் உழைப்பு அத்தனையும் வீணாகப் போகிறது என்றும் சொல்வார்கள். ஆனால் அந்த மாதிரியான எந்த வார்த்தைகளையும் உனக்கு நீயே சொல்லிவிடாதே. அப்படி சொல்லிவிட்டால் அதுதான் உனக்கு நீயே செய்யவும் மிகப்பெரிய தவறு. தன்னம்பிக்கையை எப்போதும் இழந்து விடாதே. நீ எதை நேசிக்கிறாயோ அதை அடைவதற்காக எதுவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும். தடைகளை உடைத்தெறிந்துவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் போராட்டங்கள் வரும்போதெல்லாம் இது ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். எந்த நிலையிலும் தோல்வியிடம் மட்டும் சரணடைந்து விடக்கூடாது. வாழ்வில் ஒரு முறை நீ தோற்றுவிட்டால் அதற்கு உண்மையில் வேறு யாராவது கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும் என்ற உண்மையை புரிந்து கொள். இழந்ததை எண்ணி எப்போதும் வேதனைப்படாதே. இனி என்னவெல்லாம் அடைய வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எல்லா செயல்களிலும் நீ மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் ஈடுபட்டால் உன்னிடம் தோற்றுப்போக பலரும் காத்து கொண்டிருப்பார்கள். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, இருக்கும் திறமையை பயன்படுத்தாமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். ஏனென்றால் பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே போகும். மற்றவர்களை கண்டோ அல்லது சில சூழ்நிலைகளை கண்டோ மனமுடையாதீர்கள். இவை இரண்டுமே வெற்றியை நோக்கிய நமது செயல்களை பலவீனமாக்கிவிடும். உயிர் என்பது கடவுள் கொடுத்த வரம். கொடுத்தவனே அதை எடுத்துக்கொள்ளும் வரை வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் மனிதனின் முதல் கடமை. எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். இழப்புகளை தவிர்த்துவிட்டு யாராலும் வாழ்வை கடந்து செல்லவே முடியாது. இழப்புகள் வலிகளை மட்டும் தருவதில்லை, மீதமுள்ள வாழ்வை கடந்து செல்வதற்கான வலிமையையும் தருகிறது. பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. வேண்டியது எதுவானாலும் அதை முழுமையாக கற்க பழகுங்கள். சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் துவண்டு போவது என்பது உங்களை நீங்களே அவமானப்படுத்துவதற்கு சமம். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பு அதில் நீங்கள் நல்ல தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள். தெளிவாக செய்யப்படாத காரியங்கள் யாவும் வலுவாக இருப்பதில்லை. முழுவதுமாக முடிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் முயன்று பார்க்க மட்டும் ஒருபோதும் தயங்காதீர்கள். தயக்கமும் முயற்சியின்மையும் தான் உங்களின் பெரும்பாலான தோல்விகளின் முக்கியமான காரணம். எது ஒன்றையும் தவறவிட்டுவிட்டு பிறகு வருந்துவதில் எந்த பயனும் இல்லை. நீங்கள் தவறவிட்ட எது ஒன்றையும் திரும்ப பெறவே முடியாது. அது வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. உங்கள் வாழ்வை எந்த நிலையில் இருந்தும் உங்களால் மீட்டெடுக்க முடியும். எதை இழந்தீர்கள், எவ்வளவு இழந்தீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. அந்த இழப்பிலிருந்து நீங்கள் எதை கற்றுக்கொண்டீர்கள் என்பதே முக்கியம். வெற்றி பெற வேண்டும் என பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் அதற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். உங்களை நீங்கள் தயார்படுத்தாமல் இங்கு எந்த மாற்றமும் நிகழாது.
வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு திறமை மட்டும் இருந்துவிட்டால் போதாது. கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் வெற்றி பெறுவோம் என்ற அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இவை அனைத்தும் வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்கு சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் அதிக புத்திசாலியாக இருப்பீர்கள். இல்லையா என்றால் அதிக திறமைசாலியாக இருப்பீர்கள். ஏனென்றால் ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உங்களைப் போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டும்தான். சாத்தியமற்ற செயலாகவே இருந்தாலும் அதை முயற்சி செய்து பார்க்காமல் முடியாது என்று ஒதுங்கி விடாதீர்கள். முடியாது என்று நீங்கள் சொல்லும் அனைத்தையும் யாரோ ஒருவர் எங்கோ ஒரு மூலையில் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றி என்பது உன் நிழல் போல, அது எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறது. ஆனால் முயற்சி என்னும் வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது மட்டும்தான் அது உன் கண்களுக்கு தெரியும். எந்த சூழலிலும் பதற்றமடையாமல் இருங்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. சிந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையை கடந்து செல்ல மற்றவர்களின் ஆலோசனைகள் தேவைப்படுவதில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் என்றும் தோல்வியே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம். தோல்விகளை தோற்கடிக்க அனுபவமே சிறந்த ஆயுதம். தவறுகளை தயங்காமல் ஒப்புக்கொள்ளுங்கள். உங்கள் தன்னம்பிக்கை தானாகவே வளரும். வேறு வழியே இல்லை எனும்போது வரும் தைரியத்திற்கு எப்போதுமே பலம் அதிகம். உடைந்த நேரங்களை நினைத்து வருந்துவதை விட உடைந்ததை சரி செய்து நகர்வதுதான் புத்திசாலித்தனம். அதுவே அவசியமானதும் கூட. உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள், ஆயுள் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளை கவனியுங்கள், உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள், நிதானம் கூடும். உங்கள் செயல்களை கவனியுங்கள், வாழ்வில் வெற்றிகள் பெருகும். நீ எதை இழந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே. இன்னும் உனக்கான எதிர்காலம் இருக்கிறது. உன் நம்பிக்கையை நீ கொஞ்சமும் இழக்காத வரை. எதிர்மறையான சூழ்நிலைகளையும் உன்னால் நேர்மறையாக சந்தித்து எதிர்கொள்ள முடிந்தால் உன் வாழ்வை நீ வென்று விடலாம். வெற்றி என்பது சந்தோஷத்தின் திறவுகோல் அல்ல, சந்தோஷமே வெற்றியின் திறவுகோல். நீங்கள் செய்வதை நேசித்து செய்தால், நீங்கள் செய்வதை சந்தோஷமாக செய்தால் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். பெரும்பாலும் நான் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்யும் வேலையை நேசித்து அதில் மகிழ்ச்சியை கண்டால் வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு விருப்பமானதை செய்வதன் மூலம் கிடைக்கும் ஆனந்தம் வெற்றியை எளிதாக்கும். நீங்கள் தொடங்கும் வரை நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. நீங்கள் தொடங்குவதுதான் முக்கியம். உங்கள் ஆரம்ப புள்ளி எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். முக்கியம் என்னவென்றால் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை தொடங்க வேண்டும். முதல் அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் போதுதான் உண்மையான முன்னேற்றம் ஏற்படும். கடின உழைப்புக்கான மாற்று இல்லவே இல்லை. குறுக்கு வழிகள் அல்லது அதிர்ஷ்டம் என்பது தற்காலிகமானவை. உண்மையான மற்றும் நீடித்த வெற்றிக்கு கடுமையான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு அவசியம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் எவ்வளவு உழைக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதே முக்கியம்.
விழும்போதுதான் நீங்கள் நிறையவே கற்றுக்கொள்கிறீர்கள். சரியாக செய்யும் போது அல்ல. தோல்விகள் உங்களுக்கு பாடங்களை கற்றுத்தரும் சிறந்த ஆசிரியர்கள். நீங்கள் தவறு செய்யும் போதுதான் எங்கு மேம்படுத்த வேண்டும், எப்படி வித்தியாசமாக செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். தோல்விகளை பார்த்து பயப்படாமல் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் உங்களுக்கே தெரியாமல் கடின உழைப்பின் உருவத்தில் தான் வரும். ஒரு பெரிய வாய்ப்பு என்பது திடீரென கிடைப்பதில்லை. அது கடினமான வேலை, சவாலான திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகளின் வடிவில் தான் வரும். கடின உழைப்பு தேவைப்படும் சந்தர்ப்பங்களை அடையாளம் கண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாதனை என்பது முதலில் நம் மனதில் தான் உருவாகிறது. எந்த ஒரு பெரிய சாதனையும் முதலில் ஒரு யோசனையாக, ஒரு கனவாக நம் மனதில் உருவாவதுதான். நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்களோ அதை உங்கள் மனதில் தெளிவாக காட்சிப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்களே உங்கள் செயல்களுக்கு அச்சாணி. மாற்றத்திற்கான ரகசியம் உங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் பழையதோடு போராடுவதில் செலவிடாமல் புதியதை கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துவதே ஆகும். நீங்கள் மாற விரும்பினால் கடந்த கால தவறுகள் அல்லது எதிர்மறை பழக்கங்களை பற்றி வருந்தி நேரத்தை வீணாக்காதீர்கள். அதற்கு பதிலாக புதிய நேர்மறையான பழக்கங்களை உருவாக்கவும் புதிய சிந்தனைகளை வளர்க்கவும் உங்கள் சக்தியை செலவிடுங்கள். எப்போதும் நம்புங்கள், ஒரு அற்புதமான விஷயம் நடக்கவிருக்கிறது என்று. நேர்மறை எண்ணங்களும் நம்பிக்கையும் உங்களுக்குள் ஒரு வலுவான ஆற்றலை உருவாக்கும். உங்களுக்காக ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கிறது என்று நம்புவது எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கூட உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் விரும்பியபடி உருவாக்க சிறந்த வழி அதை நீங்களே உருவாக்குவதுதான்.